aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகம். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே தொகுத்து வழங்கப்படுகின்றன. வேற எந்த ஒரு கருத்துக்களும் கிடையாது. இச்சாதகம் ஓர் உதாரண ஜாதகம் ஆகும். 3/3/2023 சுபக்கிருத வருடம் மாசி மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இரவு 9:48 பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. ஜென்ம ராசி கடக ராசி ஆகும். ஜென்ம லக்கினம் துலா லக்கினமாக ஆகும். இந்த துலா லக்கினம் லக்னத்திலேயே கேது, 3இல் மாந்தி, 4இல் சனி, 5இல் சூரியன் அன்புதன், 6இல் குரு சுக்கிரன், 7இல் ராகு, 8இல் செவ்வாய், 10இல் சந்திரன். இது ராசிகளின் நிலையாகும். நவாம்சத்தின் நிலைகள்: கும்ப லக்கினம் 2இல் சூரியன் புதன், 4இல் மாந்தி, 6இல் ராகு, 7இல் சந்திரன் செவ்வாய், 8இல் சனி, 11இல் குரு சுக்கிரன், 12இல் கேது. இந்த ஜனன ஜாதக அமைப்பின்படி இவருக்கு படிப்பு என்பது, அதாவது கல்வி என்பது மிதமான கல்வியாக இருக்கும்.
ஒரு சுபிட்சமான கல்வி என்று சொல்ல வந்து இயலாது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா பழைய வீட்டுகளில் வந்து இவர் வந்து குடி இருப்பார் எனவும் சுருக்கமாக சொல்லலாம். உடம்பில் வந்து கொஞ்சம் காயங்கள் தழும்புகள் வந்து இவருக்கு வந்து உண்டு என சொல்லலாம். உடம்புகளில் காயங்கள் தழும்புகள் வந்து இவருக்கு உண்டு என சொல்லலாம். இவருடைய குடும்பம் வந்து நடுத்தர குடும்பமாக இருக்க நேரிடும். கொஞ்சம் மருத்துவ செலவு என்பது இவருக்கு வந்து இருக்கும். உடலில் வந்து ஏதாவது ஒரு உபாதைகள் வந்து இவருக்கு வந்து இருந்து கொண்டே இருக்கும் என கூட சொல்லலாம். உடலில் இவருக்கு வந்து உபாதைகள் வந்து இவருக்கு வந்து உண்டு என கூட சுருக்கமாக சொல்லலாம். ஆஸ்பத்திரி செலவு என்பது இவருக்கு வந்து அதிகமாக இருக்கும் என கூட சொல்லலாம். அசையா சொத்து என்பது இவருக்கு உண்டு என கூட சொல்லலாம். அதே நேரத்தில் வாகன யோகம் என்பதும் இவருக்கு வந்து உண்டு என கூட சுருக்கமாக இவருக்கு வந்து சொல்லலாம். இவர்களுடைய லைஃபுகளில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இவருக்கு எல்லாமே பிரச்சனைகளாகவே இருக்கும் என கூட சொல்லலாம். குடும்பத்துலேயும் பிரச்சனை, திருமணத்துலேயும் பிரச்சனை, உடல்நிலைகள்லேயும் பிரச்சனை. இப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா எல்லாமே இவருக்கு வந்து பிரச்சனைகளாகவே வாழ்க்கை வந்து ஓடிக்கொண்டு இருக்கும் என கூட சுருக்கமாக சொல்லலாம். அதே நேரத்தில் குடும்பத்துக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு என கூட இவர் வந்து இருப்பார் என சொல்லலாம். அறிவு, ஆற்றல் எல்லாம் திறமையும் இவருக்கு வந்து உண்டு. வருமானம் என்பது நிரந்தர வருமானம் உண்டு, நல்ல வருமானமும் உண்டு. தொழில் என்பது ஸ்டாண்டர்டாக இவருக்கும் வந்து அமையும் என கூட சுருக்கமாக சொல்லலாம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னம்னா இவர் வாழ்க்கையில் வந்து முன்னேறி செல்வதை விட பின்னோக்கி செல்வதே வந்து இவருக்கு வந்து அதிகமாக இருக்கும் என கூட சுருக்கமாக சொல்லலாம். இந்த ஜனன ஜாதகத்திற்கு இப்பலன்கள் ஆகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்கு உரிய பலன்களும் நம்மளுடைய aadhavan media சேனலில் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.